அலங்காநல்லூர் மற்றும் பாலமேட்டில் அதிமுக சார்பில் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மற்றும் பாலமேடு பேரூராட்சிகளில் அலுவலகங்கள் முன்பு அதிமுக சார்பில் தமிழக அரசை கண்டித்தும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் கல்லணை ரவிச்சந்திரன் தலைமை வகித்தார். நகரச் செயலாளர்கள் அழகுராஜா, வி.கே. குமார் முன்னிலை வகித்தனர். இதில் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக அம்மா பேரவை துணைச் செயலாளர் மனோகரன், எம்ஜிஆர் இளைஞரணி ஒன்றிய செயலாளர் எம்.எஸ். சுந்தரம், பேரூர் கழக பொருளாளர் சுந்தரராகவன், ஒன்றிய கவுன்சிலர் ரேவதி, பேரூராட்சி கவுன்சிலர் நாட்டாமை சுந்தர், தகவல் தொழில்நுட்பப் பிரிவு செந்தில் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
குறைத்திடு, குறைத்திடு, குடிநீர் வரியை குறைத்திடு, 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 குடிநீர் வரியை குறைத்திடு. பரவி போச்சு, பரவி போச்சு, கஞ்சா புழக்கம் பரவி போச்சு, பரவி போச்சு, பரவி போச்சு, கஞ்சா புழக்கம் பரவி போச்சு. ராஜினாமா செய், ராஜினாமா செய், உண்மை முதல்வரை ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். விலைவாசியை கட்டுப்படுத்தாத முதலமைச்சரை ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். விலைவாசியை கட்டுப்படுத்து, போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. வீட்டு வரி, சொத்து வரி கொடுத்திடு, கொடுத்திடு, குடிநீர் வரியை கொடுத்திடு. உண்மை முதல் ஆட்சியிலே வாழ்கவே, புரட்சித் தலைவர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, புரட்சித் தமிழர் எடப்பாடி வாழ்கவே. ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம். எடப்பாடி தலைமையிலே ஆட்சி அமைப்போம்.
நடுத்தர மக்கள் கனவெல்லாம் பாழாய்த்தானே போகுதையா. எரியுதே எரியுதே, அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை கேட்டாலே வயிறு எரியுதே.
அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை கேட்டாலே வயிறு எரியுது.
நடுங்குதையா நடுங்குதையா, கடுகு எண்ணெய் பருப்பு விலை, காய்கறிகள் பழங்கள் விலை, மக்கள் குலையே நடுங்குதையா.
நடுங்குதையா நடுங்குதையா. கடுகு எண்ணெய் பருப்பு விலை, காய்கறிகள் பழங்கள் விலை, மக்கள் விலையே நடுங்குதையா.
ரத்து செய், ரத்து செய், வாக்குறுதிப்படி மாணவர்களின் கல்விக் கடனை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. என்ன தயக்கம், என்ன தயக்கம்?
இருங்கள் தோறும் கஞ்சா புழக்கம், கள்ளச்சாராயம். இந்தியா முதல்வரே, அந்த வாய் எங்கே போச்சு? பதவி விலகு, பதவி விலகு. மக்கள் நாட்டம் பெரிதென்றால் இன்றைய தினமே பதவி விலகு. வாழ்க பேரறிஞர் அண்ணா புகழ்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.